இன்றைக்கி நான் அசோகா அல்வா செஞ்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அசோகா அல்வா மூங் தால் அல்வான்னு சொல்லலாம். அது செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு பார்க்கலாம். இப்போது பாசிப்பருப்பு ½ கப்பு, வெல்லம் 1½ கப், பாம்பே ரவா 1/4 கப், நெய் 1/4 கப், முந்திரி பருப்பு கைப்பிடி அளவு, திராட்சை 15. முந்திரி பருப்பு திராட்சை இதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம் போல் கொஞ்சம் கூட குறைச்சி போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன், குங்குமப்பூ இதழ் ஒரு 10-15 எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காயிலேருந்து பத்தை எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவை மிக்சியில் போட்டு கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்து நைஸாக அரைக்கணும். அதுக்கப்புறமா அதை ஒரு துணியில் வடிகட்டி இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். குங்குமப்பூவில் கொஞ்சமாக பால் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். முதல்ல பாசிப்பருப்பை முதல்ல நல்லா வறுத்துக்கணும். வெறும் வாணலியில் தான் வறுக்கிறேன், எண்ணெய் நெய் எதுவும் சேர்க்கலை. இப்போ பருப்பு நல்லா லைட் ப்ரௌன் கலருக்கு மாறி இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் 1 கப்புக்கு 3 கப்பு தண்ணி சேர்க்கணும். அரை கப்பு பருப்பு எடுத்ததுனால நான் 1½ கப்பு தண்ணி சேர்க்குறேன். இப்போது குக்கரில் வச்சு வேக வைக்கணும். நல்லா குழைய வேக விடணும். அதனால 4 விசில் வரைக்கும் வைக்கணும். பாசிப்பருப்பு நல்லா குழைய வெந்திருக்கு. அதை கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கணும். வெல்லத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைய விடணும். வெல்லம் கரைஞ்சப்புறம் கொஞ்சம் கொதிக்கணும். இந்த மாதிரி திக்காக ஆனால் போதும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாணலியில் முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கிறேன். அதில் பாம்பே ரவையை சேர்த்து நம்ம வறுத்துக்கணும். முதல்ல ரவை இப்போது கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறி இருக்குது. இப்போது இதில் கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தையும் இதோட சேர்த்துடலாம். வெல்லம் சேர்த்த உடனேயே இந்த மசிச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் இதோட சேர்த்துடலாம். கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு குறையிற வரைக்கும் நம்ம இதை கலரி விட்டுட்டே இருக்கணும். இது நல்லா கொதித்து கெட்டியாக ஆயிடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சு இந்த மாதிரி மெதுவாக கலரி விடணும், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து. இப்போது ஏலக்காய் தூளையும் இதில் சேர்த்துடலாம். இப்போது இந்த குங்குமப்பூவையும் இதில் சேர்த்துடலாம். இப்போது வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு திராட்சை இதெல்லாம் இதோட சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்டியான அசோகா அல்வா ரெடி. இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.